Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது Chozhi prasannam என்று ஒரு அற்புதமான கலை. இறையருளாலும் குருவருளாலும் பக்தி கிளிட்ஸ்ல ஒவ்வொரு தமிழ் மாதம், குறிப்பா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம், இந்த மாதம் பலாபலங்களை எல்லாம் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்காதா, பிரச்சனை இல்லாத வாழ்வு நம் வாழ்வில் அமையாத, தடைபட்டு போன திருமணமாகிலும் தொழிலாகிலும் தடை நீங்கி இப்படி ஆயிரம் கவலைகள் அலை போல் அடித்துக் கொண்டிருந்தாலும் கூட ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் நம் வாழ்வுல ஏதாவது ஒரு நல்லது நடந்து விடாதா என்று ஏங்குகிறோம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம், மாதங்களில் கார்த்திகை மாதத்தின் சிறப்பே ஒரு அற்புதம் என்று சொல்வேன். ஒளி பொருந்திய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். அது மட்டும் கிடையாது, சபரிமலை ஐயனை நோக்கி நகர்கின்ற மாதமும் இந்த மாதம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்களை பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். எப்போ? நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இப்போ வக்ரகதியில் இருக்கும் போது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்தார். இப்போ அவர் ரோக சனியாக மாறுகின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில இருந்து கடகத்துக்கு கடக குருவாக மாறுகின்றார். அதிசார பெயர்ச்சி ஆகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர ரெண்டு மூணு நாலு, கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை ஒண்ணு ரெண்டு. கன்னிராசி ஆன்மீக நேயர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சூழ்நிலை தான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு அறிவும் திறமையும் இருந்தால் மட்டும் போராது, அந்த அறிவும் திறமையும் வெளிப்படணும். நம்முடைய வாழ்வு குறைந்த கால வாழ்வாயினும் கூட நிறைவாக நிம்மதியாக வாழணும். ஒரு நல்ல குடும்பம் அமைந்தாலும் அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்கணும். நல்ல பிள்ளைகள் பெற்றாலும் அந்த பிள்ளைகள் நமக்கு பேர் சொல்லும் போது பிரச்சனை இல்லாம இருக்கணும். இதைத்தானே நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆயிரம் பட்டமும் பதவியும் வாங்கினாலும் கூட கொண்டாடுவதற்கு குடும்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதா இருக்கும். அதாவது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு அற்புதமானவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள், கண்களில் கண்ணீரை சந்தித்தவங்க வாழ்க்கையில நிம்மதியான ஒரு தருணமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் குரு அதாவது குரு மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, வக்ரசனியும் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய நாகு, இந்த நான்கு பேருமே சாதகமாக சஞ்சரிப்பதனால வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். தடைபட்டு போன திருமணம் தடை நீங்கி நிம்மதி பெறும். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கும். அந்த சுப நிகழ்வு நடக்காமல் பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதியை எழுந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கார்த்திகை மாதம் பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாகத்தான் அமையும். காரணம் இதுதாங்க. அதாவது பலம் வாய்ந்த கிரகம் தான். என்னுடைய அனுபவத்தை இப்படி ஒரு நிகழ்வை நான் சந்தித்ததில்லை. குரு பகவான், கலத்தகாரகன் சுக்ரன், வக்ர சனி, யோககாரகன் ராகு, இந்த நால்வரும் சாதகமாக சஞ்சரிக்கிற ஒரு அற்புதமான நேரமும் காலமும் மாதமும் இந்த கார்த்திகை மாதம் கன்னி ராசிக்கு. அதே நேரம் பாத்தீங்கன்னா லாபஸ்தானம், லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு உச்சம், அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். தடைபட்டு போன த சுப நிகழ்வுகள் தடை நீங்கி நடக்கும். குறிப்பா சொல்ல போனா இந்த உச்ச காலத்துல என்ன தெரியுங்களா நடக்கும்? சொன்ன வாக்கை காப்பாத்துறது. ஒரு மனிதனுடைய அந்த நாணயம் என்று சொல்லுவார்கள். நாணயம் எங்கு தவறி விடுமோ என்று கலங்கியவங்களுக்கெல்லாம் அந்த நாணயம் சொன்ன வார்த்தையை காப்பாத்துகிட்ட ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் குரு பகவான் உச்சத்துல இருப்பதனால முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். நீங்க எடுக்கின்ற முயற்சியில ஒரு தடை, தடங்கள், பிரச்சனை, அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், சுப நிகழ்வா இருக்கலாம். அதிலிருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு அமையும் பாக்கியமும் உள்ளது. ஒரு வீடு அமைவது என்பதுதான் மிகப்பெரிய பாக்கியம். அதான் மனை. அந்த மனையை இப்ப மனையும் மனையாலும் ஒருவனுக்கு அமைந்து விட்டாலே போதும், மனக்கவலை இல்லை. அந்த வகையில ஒரு அடி மண்ணாவது அஹ் அடைவதற்கான சூழ்நிலை அமையும். வாங்கிய மனை கட்டி முடிக்கவில்லை என்று கவலைப்பட்டதற்கும், கட்டிய மனையில குடிபுக முடியவில்லையே என்று நிம்மதியை தொலைத்ததற்கும் ஒரு அருமையான சம்பவம். அது காரணம் செவ்வாய். அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா குறிப்பா குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் இந்த கார்த்திகை மாதம். வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். குறிப்பா சொல்ல போனா குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்துல சுபகாரியங்கள் தடையின்றி பிரச்சனையின்றி நடைபெறும். அதுவும் குறிப்பா போன்ற கடந்த கால மனக்கசப்புகள் மறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். அதே நேரம் ஒரு நிகழ்வை சொல்கின்ற என்னுடைய அனுபவம், அதாவது நவகிரகங்கள் நமக்கு கெடுபலன் தராமல் அந்த கெடுபலனை நற்பலனாக மாற்றுவதற்கும், விரைய செலவு சுப செலவாக மாறுவதற்கும், நிம்மதியான ஒரு வாழ்வு அமைப்பதற்கும் ஒரு நிகழ்வு. பத்து காசு செலவுல நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒரு தான். காவிரி உற்பத்தி தொடங்கி காவிரி கடலில் கிடக்கிற இடைப்பட்ட அந்த துறைன்னு சொல்லுவாங்க, அதாவது கட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில பார்க்கும்போது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை அந்த காவிரியில நீராடி, மூன்று முறை நீராடி சூரியனை வழிபடுவது. ஏன் சொல்றேன்னா, அதான் நதிகளில் புனிதமானது கங்கை, முதன்மையானது என்று சொல்வார்கள். அந்த கங்கையே தன் மனக்கவலையை நீக்குவதற்காக காவிரியில் நீராடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற மாதிரி ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம்.